வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. இந்த பதிவில் என்னென்னா, ஒரு இருபது வருடத்திற்கு முன்னாடிலாம் நம்ம குருவை தேடி திரிந்த காலங்கள் அதிகம். இப்போல்லாம் குருன்னாலுமே சின்ன பசங்களே தன்னை குருவாக காட்டிக்கிறது ஒரு இயல்பாகவே அபூர்வமாகவும் இருக்குது, தவறு எதுவும் இல்லை. யோக மார்க்கம் என்பது ரொம்ப ரிஸ்கானது. ஒரு சித்த மருத்துவமும் அந்த யோகமும் ஒன்று. இந்த வர்மக்கலை ஆசான்களுக்கு அது தெரியும். வாசி எங்குண்டோ வாய்வு அங்குண்டு, மனமும் அங்குண்டு. மனம் எங்குண்டோ அங்கே உணர்வும் உணர்ச்சியும் உண்டு. இரண்டும் எங்குண்டோ அங்கே யமன் உண்டு. யமன் எங்குண்டோ கருத்துடனே பார்த்தால் அதுவே வர்மம் உண்டு என்று உரைத்தான் சிவயோகி அப்படின்ற ஒரு பாடல். நான் குருகுலம் கல்வியில் நான் இந்த பாட்டை குருவாயில நான் கேட்டிருக்கேன். அப்படின்னா இதில் சொல்ல போகிறேன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய புத்தகங்களை பார்க்குறாங்க, படிக்கிறாங்க. அதை பற்றி சிந்தனைகள், அதை பற்றிய அறிவு அதிகமாகிட்டு இருக்கும்போது இவங்க எதுவுமே தெரியாமல் சொல்கிறாங்க. அதை அடுத்தவங்க என்ன செய்வாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா, அதை பயிற்சி பண்ணால் என்ன விளைவுகள் வரும்னு அவங்களுக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது தனக்கு வந்த துன்பங்களை யாரண்ட சொல்கிறதுன்னு தெரியல. நான் மருத்துவ ரீதியாக பல அன்பர்களும் என்னிடம் தேடி வந்திருக்காங்க. ரொம்ப மோசமான மனவியாதியோடு வந்திருக்காங்க. இது ஏன் இதை சொல்கிறேன்னா, பயிற்சி நீங்கள் தவறாக செய்திடக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தில் தான் சொல்கிறேன். என்னோட குருநாதரும் கோபாலசாமி அவர் என்னோட பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. சாமி சிவானந்த பரமஹம்சரோட பதினாறு வருடத்துக்கு மேலே இருந்திருக்காரு கூட. என்னோட சொல்லுவார் கேரளாக்காரர். அதை தவிர நிறைய குருமார்கள் நான் தேடி சந்திச்சிருக்கேன் மருத்துவ ரீதியாக. அப்படின்னா இதில் சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு ஆசான் எனக்கு சொன்னது புருவ மைய மைய நிதானம், புருவ மைய நிதானம் அப்படின்ற ஒரு சொல்லி எனக்கு வாசியோகத்தை கற்றுக் கொடுக்கும்போது இதை எனக்கு சொன்னார். நிறைய கேள்விகளை நான் அவரை கேட்டிருக்கேன். சித்த மருத்துவ சங்கத்திலையும் இந்த மாதிரி மாநில சித்த மருத்துவ சங்கம், தமிழ் மாநில சித்த மருத்துவ சங்கம், இந்த மாதிரி நிறைய சங்கத்துக்கெல்லாம் நான் போயிருக்கேன், பழகியிருக்கேன். அதில் நிறைய குருமார்கள்லாம் பார்த்துருக்கேன். அதில் ஒருத்தர் சொன்னது தான் ஒரு பாடல், அற்புதமான பாடல் எழுதுந்து பண்ணப்பா கும்பகத்தில் பதிவாய் நின்று பாக்கியமாக சிவயோகம் கையில் வாங்கி உண்ணப்பா மௌனமதா இருந்து இருநூறு பாரு, உத்தமனே யாதை தொடுத்து நாதம்பாரு, கண்ணப்பா துலங்குவது போல இருந்து கருவான சிவயோக கருத்துக்குள் தோன்றும், நன்னப்பா யார் குறைப்பேன் குறித்து கொண்டால் நல்ல சிவயோகமதில் நல்லதாமே. இந்த பாடலோட அர்த்தம் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்னன்னா, பண்ணப்பா கும்பகத்தில் பதிவாய் நின்று. கும்பகம்னா இதில் ஒரு மேட்டர் இருக்கு. இதில் என்னென்னா, இழுக்கிற மூச்சு பூரகம், வெளியே மூடுற முடுற மூச்சுக்கு பேர் ரேசகம், உள்ள இருக்கிற அடக்கிற மூச்சுக்கு கும்பகம் பேர். இதில் பூரண கும்பகம்னு ஒரு பேர் இருக்கு. நீங்கள் மூச்சு இழுத்து அடக்குனீங்கன்னா அதுக்கு அபானமாக மாறிடும். வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகும், நெஞ்சு பகுதியில் பித்தம் தலைக்கேறும், கிருகிருப்பு ஆகும், அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், இந்த மாதிரி வியாதிகள்லாம் வரும். இது அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அப்படி என்ன கும்பகத்தில் இருந்து பாருன்றாரு. பதிவாய் நின்று, கும்பகத்தில் பதிவாய் நின்று. எப்படி கும்பகத்தில் பதிவாய் நின்றுனா, நமக்குள்ள இயற்கையான ஒரு மூச்சு இருக்கு. மூச்சு நீங்கள் இழுக்கும்போது நிற்கும், நல்லா இழுத்து பாருங்க, ஒரு செகண்ட் நிற்கும். வெளியே விடும்போது ஒரு வாட்டி நிற்கும். அது நிற்கிறது ஒரு சூனியம் மாதிரியே இருக்கும். இழுத்து பாருங்க, பொறுமையாக இழுத்து நிற்கும். வெளியே விடும்போது அதை அப்படியே திருப்பி விடும். அந்த சூனியத்துக்கு தான் கும்பகம்னு பேர். அது சூனிய கும்பகம்னு ஒரு பேரும் வச்சிருக்காங்க. சராசரி மனிதனுக்கு அது தெரியும் போது அது சூனிய கும்பகம். அது உணரும் போது பூரண கும்பகம் பேர். பூரணம் என்பது முழுமையான தன்மை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. தமிழை மறந்துட்டோம். நான் சென்னை வாசி, என்னோட தமிழ் கூட வேற மாதிரி தான் இருக்கு என்னோட பழக்க வழக்கத்தால். அந்த அந்த கும்பகத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு அவர் சொல்றாரு. ஒரு நாளைக்கு இரநூறு வாட்டி அந்த நிதானத்தை பாருன்றாரு. இழுக்கிற மூச்சு எட்டு, வெளியே விடுற மூச்சு பதினாறு அப்படின்ற கணக்கு இது அனைவருக்கும் பொருந்தாது. பிறந்த குழந்தை ஆறு மாதம் மூணு மாதம் இருக்கிற குழந்தைக்கு அது பொருந்தும். மன இயக்கம் இருக்காது, ஏன்னா புலன்கள் வீரியமற்று குறைவாக இருக்கும். அப்போ நம்ம வளர்ந்துட்டோம், அதுக்கேற்ற போல மூச்சு மாறுபடும்ல. அப்போ மூளைக்கு ஆக்சிஜன் தேவை. ஏன் இதை சொல்கிறாங்கன்னா, இந்த மூச்சு நிதானத்தை யார் ஒருவர் கரெக்டான விகிதாச்சாரத்தில் உணர்பாடல் இருக்கு. மாத்திரம் அறிந்த கால் அப்படின்றாரு. மாத்திரை என்பது அளவு, ஒரு அளவு. இது வர்மக்கலை பாடத்தை கற்றவருக்கு தெரியும். வர்மக்கலையில ஒரு பாடல் இருக்கு, வாசி எங்கு உண்டோ மனம் அங்குண்டு, மனம் எங்குண்டோ அங்கு யமன் உண்டு, யமன் என்று எது உரைத்தாரோ அதுவே வர்மம் உண்டு, வர்ம மாணிக்க சிவயோகிக்கும் உணரப்படுவான் அப்படின்ற ஒரு பாடல். அப்போ வர்ம ஆசானாகவும் இருந்திருக்காங்க, சித்த மருத்துவராகவும் இருந்திருக்காங்க, ஜோதிடராகவும் இருந்திருக்காங்க. பஞ்சபூதம் நவபாஷணத்தை அதை கொண்டு உயிர் பெருத்து மருத்துவத்தான் மாற்றியிருக்காங்க. அப்படிப்பட்ட அறிவாற்றல் எதுக்கு வேணும்னா மூளைக்குள்ள இருக்கு. அறிவு எங்க இருக்கு? அந்த அறிவாற்றலை வரணும்னா அதிகமாக சிந்திச்சு தெளிஞ்சு உணரும் போது தானா விடறணும், ஒரு மனப்பக்குவம் கிடைக்கணும். அதுக்கு யோக பயிற்சி முக்கியம். அதனால தான் நம்ம மூச்சை கரெக்டாக பண்ணணும். எட்டு இரண்டு கூட்டி யார் என்று உணர்ந்தால் அவனே யோகியாவான். இந்த எட்டு ரெண்டு சூரிய சந்திரக்கலை, வலதுநாசி இடதுநாசி நிறைய கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு விகிதாச்சாரத்தை கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்குள்ள அதிகமான ஆக்சிஜன் மூளைக்கு கிடைக்கும், நிறைய அறிவுத்திறன் வரும். உங்கள் முன்னோர்கள் செஞ்சுருப்பாங்க நிறைய வேலை, நிறைய கலைகளை கற்றிருப்பாங்க, நிறைய அனுபவங்கள் இருக்கும். அது எங்கே இருக்குன்னா உங்கள் டிஎன்ஏல மூளையில் பதிவாக இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இந்த போதி தர்மர் சொல்லியிருக்காரு, பதினெட்டு சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. புத்த பெருமான் எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் எப்படி இருந்ததாக முன் ஜென்மத்தையும் சொல்லியிருக்காரு. கடவுளே இல்லைன்னு சொன்னவர் ஜென்மத்தையும் சொல்லியிருக்காரு, முன் ஜென்மத்தையும். அதனால் இந்த யோக பயிற்சியை சரியான விகிதாச்சாரத்தில், அதாவது இரநூறு வாட்டி அதை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இது ராமதேவர் என்ற ஒரு நூலில் இருந்து எடுத்து சொன்னதாக எனக்கு சொல்லி கொடுத்தும் பழகியிருக்கேன், பழகுறேன். கருவான சிவயோகம் கருத்துக்குள் தோன்றும். அதாவது இந்த யோக பயிற்சி பண்ணும்போது வலது காதில் நாதம் கேட்குமா. இந்த ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா காதில் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லுவாங்க, காதில் நரம்புல டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு. இன்னொன்று இருக்குது, மனவியாதின்னு ஒன்று இருக்குது. சராசரி காதில் நோண்டினே இருப்பாங்க, அது இது இல்லை. இந்த மெலட்டோனின் அதிகம் தலையில் சுரக்கும் ஒரு அமிலத்தன்மை. தனக்கு தெரிஞ்சு சுரந்தா அது யோகம், அது பேர் அமிர்தம். தெரியாமல் சுரந்தா அது பைத்தியம். அதுக்குத்தான் அந்த காதில் சவுண்டு கேட்கும். தவம் செய்யாதவனுக்கும் கேட்கும். அதுக்கு சித்தா, ஆயுர்வேதா, வர்மா ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆங்கில மருத்துவத்தில் நிறைய இருக்குது. ஆனால் யோகத்தில் கேட்கும்.
வலது காதில் கேட்கும்னு சொல்லுவாங்க. ஓம் என்ற நாதம். இது ஓம்ன்றதுல ஒரு மாதிரி சவுண்டு, நீங்கள் கற்பனை காண வேணாம். நல்ல ஒரு யோக பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது சாத்தியம். இது ஒரு புரிதலாக தான் அடுத்த ஒரு பதிவில் இது தொடர்ச்சா பாருங்கள். நன்றி, வணக்கம்.